அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்ல நல்வாழ்த்துக்கள். எல்லா திறமையும் இருக்குது, நம்மளால எல்லாமே வந்து பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும் பொழுது கூட நம்மளால எதுவுமே சாதிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல வந்து நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்டு வருட காலகட்டங்களாகவே உங்களுக்கு இதுதான். எது பண்ணுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து போயிட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணினாலும் நமக்கு சாதகமாக எதுவுமே இல்லையே. நம்மளுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய பார்ட்னரு, திருமணமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, இல்லை நண்பர்கள், சொந்த பந்தங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்பகத்தன்மையாக நம்மளால எந்த ஒரு விஷயத்துலையும் இல்லை இருக்க முடியலையே அப்படிங்கிறத உங்களுக்கு அந்த கவலைகள் வந்து இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் உங்களுக்கு மாறும். காரணம், ராசிநாதனே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்ல அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இப்ப என்ன இருக்குதோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக மாறும். எல்லாமே நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். நீங்க பயப்பட வேண்டியதே இல்லைங்க. இது வரைக்கும் பயந்து இருந்தவங்க எல்லாமே இனி தைரியமா எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிரும். மன தைரியம் வரும், மனபலம் உங்களுக்கு கூடும், தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகும். நம்மளால வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உருவாகும். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல கல்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் மந்தமாகவும் சுணக்கமாகவும் இருந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல எல்லாமே வந்து விலகிரும். புது உத்வேகத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செயல்படுவீங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இது வரைக்கும் வரக்கு பொருளாதாரத்துல வந்து தடையா இருக்கும். பொருள் மட்டுமே வித்துட்டு இருக்குது, பணம் மட்டுமே வர்றது வர்றதில்லை அப்படின்ற அந்த நிலை எல்லாமே உங்களுக்கு மாறிடும். கண்டிப்பா உங்களுக்கு பண வரவு வந்து உங்களுக்கு இருக்கு. இது வரைக்கும் போய் எதுக்கு போனாலும் அடி மேல அடி வாங்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வராது. எடுத்த காரியங்கள்ல வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றி தான். திருமணம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடந்துரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரனாவும் நல்ல குடும்பத்திலிருந்து எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல அமைப்புகள் வந்து உங்களுக்கு கொடுக்கும். முடிவு எடுக்க வேண்டிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாகுங்க. திருமணம் திருமணம் சார்ந்த வயசுல இருக்கிறவங்க, விருப்பப்பட்டு பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. விருப்பப்பட்டு பண்றவங்க நீங்க ஒண்ணு நினைச்சது போக நடந்தது ஒன்னாதான் இருந்திருக்கும். நீங்க விருப்பப்பட்டு பண்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கிறவங்க எல்லாமே மே அல்லது ஜூன் மாத காலகட்டத்துக்கு மேல நீங்க முடிவு எடுத்துக்கங்க. ஏன்னா பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உண்மையான விஷயங்கள் வந்து வெளியில வந்து அது உங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் உருவாக்கிரும். அதனால விருப்பப்பட்டுட்டு இருக்கிறவங்க இல்லைன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஜூன் அல்லது ஜூலை மாத காலகட்டத்துக்கு மேல திருமணம் பண்றது, திருமணம் சார்ந்த முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
தந்தையோட உடல்ல கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கவனம் இருக்கணும். ஏன்னா அவர் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாரு. மனுஷனுடைய உரும்பு உடம்பு வந்து இரும்புல செஞ்சது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் எதுவுமே வந்து வெளிப்படுத்த மாட்டாரு. கண்டிப்பா வந்து தந்தையினுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப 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 கவனமா வேணும். இருதய சம்பந்தமான பிரச்சனை, சுவாச சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாமே வந்து அப்பாவுக்கு கண்டிப்பா கொடுக்கும். உங்க உங்க குடும்பத்துல வந்து பெரியவங்க தாத்தாவோ பாட்டியோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா வந்து கண்டம் வந்து உங்களுக்கு இருக்கும். புது பொலிவோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் தொடங்குவீங்க. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க தொழிலுக்கு வந்து நீங்க மூலதனம் வந்து அதிகப்படுத்துவீங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் வருவாங்க. தொழில் சார்ந்த விஷயத்துக்கு நீங்க தைரியமா எந்த முடிவுகள் வேணா உங்களுக்கு எடுக்கலாம். இப்போ கணுக்கால் வலி, பாத வலி இதெல்லாமே உங்களுக்கு வரும். ஒற்றை தலைவலி பிரச்சனை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் ஏற்கனவே இருக்கும், இல்லைன்னா எனக்கு வரும். அதுக்காக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். சரியாயிரும் சரியாயிரும் சொல்லி போட்டு விட்டுட்டு நீங்க மட்டும் அதை விட்டுறாதீங்க. பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை உருவாயிரும். மனைவிமார்கள் எல்லாமே வந்து நம்ம இது வரைக்கும் கணவர் நம்மளுக்கு எதுவுமே வந்து செய்யலையே, நம்ம சொன்ன நம்ம சொல்ற வச்சு கேட்க மாட்டேறாரு அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா அந்த இதெல்லாமே வந்து உங்களுக்கு விலகிரும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளியூர் போவீங்க. அது கோவிலாகவும் போகலாம், இன்ப சுற்றுலாவும் உங்களுக்கு இருக்கலாம். வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்கும். இங்கே முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தந்தை வகையில் சொத்துக்கள், தாய் வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் பிரிக்கும் பொழுது உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்ல ரத்த இளைய சகோதரர்கள் இல்லைன்னா ரத்தம் சார்ந்த உறவுகளில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் வரும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வாக்கு வந்து கொடுக்கக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாய் திறந்து கேட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். அவங்க கொடுத்தா கொடுப்பாங்கல்ல, நம்ம அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் எந்த சூழலும் நீங்கள் இருந்துடாதீங்க. அப்புறம் வர வேண்டியது ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு அப்படியே வராமல் நின்று போயிருங்க. அதனால ரொம்ப ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கும். கடனை வந்து கண்டிப்பாக நீங்கள் அடைச்சிருவீங்க. சொன்ன சொல்ல வந்து நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. ரொம்ப புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக போவீங்க. ஏதாவது ஒரு கோவிலுக்கு அன்னதானமோ இல்லை நன்கொடைய நன்கொடைய சம்பந்தமான விஷயமாவோ இல்லை கோவிலை புதுப்பிக்கிறதுக்கான உள்ள தொகையோ ஏதாவது வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் உறுதியாக கொடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இருக்குது.